ஏன் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்காம எஸ்ஐடி கேட்டுச்சு?
மத்திய அரசுக்கிட்ட போய் சிக்கிக்க வேணாம்,
சிக்கிக்க வேண்டாம் என்பதல்ல, சிபிஐ விசாரணை கேட்டால் ஆ போச்சு பாஜக கூட கூட்டணி என்று இதுக்கு எவ்வளோ அஞ்சுறாங்கன்னு தெரியுதா?
அந்த திமுக பண்ணுற நரேட்டிவ்க்கு
இது அந்த சொந்த கட்சிக்காரன் அடினா அவர்கள் எழுதி கொடுத்த மனு அரசியல் தற்கொலை. காலாகாலத்துக்கு அந்த ஆவணம் நின்று பேசும். அவங்க தொண்டர்கள் மன்னிச்சுட்டு போகலாம், அரசியல் பார்வையாளர்கள் ஒருபோதும் இதை மன்னிக்க மாட்டார்கள். அப்போ ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியுதா? அப்போ கரூருக்கும் போகணும். ஆனால் கரூருக்கு போகும்போது எவனும் பைக்குக்கு கொண்டு வந்து வண்டி கீழே விட்டுறக்கூடாது. அதுக்கு ரொம்ப வந்தானே அடிங்க சார், நான் பத்திரம் போயிட்டு வரணும், இன்சிடென்ட் எல்லாம் போயிட்டு வரணும்.
அவருக்காக தானே சார் இன்னமும் என் உயிர் போனாலும் பரவாயில்ல தலைவனுக்காக நிற்கிறேன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க.
அதான் உயிரே போனாலும் பரவாயில்ல நிற்கிறல்ல, நாலு அடி வாங்க போலீஸ்கிட்ட. வாங்க மாட்டியா? அப்போ வராத, ரிஜெக்டட்.
ஓட்டு
அது வேணும் அஃப்கோர்ஸுங்க. இப்போ இன்னைக்கு நயினார் நாகேந்திரன்
அவங்க எதிர்பார்க்கல அந்த லெட்டர் லீக் ஆகும்னு.
என்னம்மா பேசுகிறீங்க? எதிரிகிட்ட கொடுக்குறீங்க லெட்டர் எப்படிம்மா லீக் ஆகாமல் இருக்கும்? இன்னொன்று எதிரி பார்த்தோன்னே என்ன தமாசா எழுதிக்கிறாங்க லெட்டர் கொடுப்பா, யாராக இருந்தாலும் லீக் பண்ணுவாங்க.
முன்னாடியே நீங்கள் அனுமதி வாங்குறதுக்கு கொடுத்த கடிதமே லீக் ஆகுது, இதை லீக் பண்ண மாட்டாங்களா?
எப்படி லீக் ஆகாமல் இருக்கும்? வீடு வாங்கும்போது, புதுசாக வீடு வாங்கியிருக்கோம்ல, அந்த வீடு வாங்கும்போது உங்கள் மாலதி இல்லை வேண்டாம் அப்படின்ட்டு இப்படி யோசிச்சுட்டு தாங்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னோடனே.